Eleventh economicsல இந்திய பொருளாதாரம் விடுதலைக்கு முன்னரும் பின்னரும் அப்படிங்கிற ஒரு லெசன்ல ஒரு குட்டி டாபிக் பார்ப்போம். என்ன அப்படின்னா செய்திறன் குறியீட்டு எண். இதை இங்கிலீஷ்ல என்ன சொல்லுவாங்கன்னா physical quality of life index, அதாவது P Q L I, physical quality of quality of life index. ஓகேவா? செய்திறன் குறியீட்டு என்னன்னா என்ன? செய்திறன் குறியீட்டு எண்ணை வந்து யார் உருவாக்கினார்னா மோரிஸ் டி மோரிஸ் அப்படிங்கிறவங்க தான் உருவாக்குனாங்க. ஓகேவா? யாரு? Maurice D Morris. இது ஒரு நாட்டின் வாழ்க்கை தரத்தினை அளவிட பயன்படுகிறது. செய்திறன் குறியீட்டு எண் எதுக்கு அளவிட பயன்படுகிறதுனா ஒரு நாட்டின் வாழ்க்கை தரத்தினை வந்து அளவிட பயன்படுகிறது. இதற்காக அவர் எதிர்ப்பு இதற்காக அவர்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்தோம்னா ஆயுள் காலம், ஓகேவா, ஆயுள் காலம், குழந்தை இறப்பு வீதம், குழந்தை இறப்பு வீதம், எழுத்தறிவு வீதம் ஆகிய மூன்று குறியீடுகளை பயன்படுத்தினார். ஓகே, என்ன பார்க்குறோம் இப்ப நம்ம அப்படின்னா செய்திறன் குறியீட்டு எண்ணு பார்க்குறோம். அதை கண்டுபிடிச்சவர் மோரிஸ் டி மோரிஸ். இது ஒரு நாட்டின் வாழ்க்கை தரத்தினை வந்து அளவிட பயன்படுகிறது அந்த குறியீட்டு எண்ணுங்கிறாங்க. இதற்காக அவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா ஆயுள் காலம், குழந்தை இறப்பு வீதம், எழுத்தறிவு வீதம் ஆகிய மூன்று குறியீடுகளை பயன்படுத்துறாங்க. ஒவ்வொரு குறியீட்டு எண்ணின் அளவும் ஒன்னுல இருந்து நூறு வரையிலான எண்களுக்குள் இருக்கும். ஓகேவா? ஒன்னுல இருந்து நூறு வரையிலான எண்ணுக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எண் ஒன் என்பது ஒரு நாட்டின், ஓகேவா, எண் ஒன் என்பது ஒரு நாட்டின் மோசமான செயல்பாட்டை குறிக்கும். நூறு என்பது மிகச் சிறப்பான செயல்பாட்டை குறிக்கும். ஓகேவா? எண் ஒன்னு என்பது வந்து நாட்டின் மோசமான செயல்பாட்டை குறிக்கும். நூறு என்பது மிகச் சிறப்பான செயல்பாட்டை குறிக்கும். எடுத்துக்காட்டாக எதிர்பார்க்கப்படும் ஆயு ஆயுளுக்கான குறியீட்டுல வந்து மேல் எல்லையான நூறு என்பது எழுபத்தி ஏழு ஆண்டு ஆயுளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. நூறு வந்து எத்தனை ஆண்டுகள், எத்தனை ஆண்டு ஆயுளுக்குன்னா எழுபத்தி ஏழு ஆண்டு ஆயுள்களுக்கு வழங்கப்படு வழங்கப்பட்டுள்ளது. இக்குறியீட்டை வந்து ஸ்வீடன் நாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டே அடைந்து விட்டது. எந்த நாடு இது அடைஞ்சிருக்கு அப்படின்னா ஸ்வீடன்கிற நாடு. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல. அடுத்து இது எது? நூறுக்கான குறியீடு. நூ குறியீட்டு மேல் எல்லையான நூறுக்கு. அதே ஒன்னு என்ற கீழ் எல்லையானது வந்து இருபத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டு ஆயுளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஓகேவா? ஒண்ணுங்கிறது இருபத்தி எட்டு, நூறுங்கிறது எழுபத்தி ஏழு ஆண்டு ஆயுளுக்கான இது. அது எழுபத்தி ஏழு எந்த ஆண்டு அடைஞ்சிருக்குன்னா ஸ்வீடன் நாடு. எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஒண்ணு வந்து இருபத்தி எட்டு ஆண்டு ஆயுளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனை வந்து கயானா பிசிவு, கயானா பிசவு அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
இந்த நாடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு வந்து பெற்றிருக்கு. அடுத்து வந்து P Q L I, அது பிசிக்கல் குவாலிட்டி ஆஃப் லைஃப் இண்டெக்ஸுக்கும் H D I அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸுக்கும் ஒரு வேறுபாடு உள்ளது. என்ன அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில் வருமானம் வந்து சேர்க்கப்படுகிறது. ஓகே, ஹெச்டிஐல வந்து வருமானம் சேர்க்கப்படுகிறது. P Q L ஐல வந்து வருமானம் நீக்கப்படுகிறது. ஹியூமன்ல வந்து சேர்க்கிறாங்க, பிசிக்கல்ல வந்து வருமானத்தை நீக்கிறாங்க. உடல் உடல் பணம் சார்ந்த மேம்பாட்டை என்னன்னு சொல்றோம் அப்படின்னா ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் அப்படிங்கிறோம். P Q L I உடல் சார்ந்த மேம்பாட்டை மட்டும், P Q L I வந்து எதுன்னா உடல் சார்ந்த மேம்பாட்டை மட்டும் குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? அப்போ ஹியூமன் டெவலப் இண்டெக்ஸ் வந்து உடலும் பணத்தையும் சார்ந்த மேம்பாட்டை குறிக்கிறது. பிசிக்கல் குவாலிட்டி லைஃப் இண்டெக்ஸ் வந்து உடல் சார்ந்த மேம்பாட்டை மட்டுமே குறிக்கிறது.